Welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே jhumki collection. Maximum varieties of jhumkis நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ண லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஹிட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட், உங்களுக்கு கொஞ்சம் பிக் சைஸ் ஜும்கா, ரொம்ப பெருசு கிடையாது, மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸ் ஜும்கா. பேக் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் வந்து டிசைன் ஃபுல் ஸ்டோன் இருக்கும், பேக் வந்து ப்ளைனாக இருக்கும். ரிங் மாடல் தான். ரிங் நம்ம எப்படி ரிங் போட்டுப்போமோ அந்த மாதிரி மாடல் தான் இது. ஸோ இது வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷனில் இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டைட்டிலில் கொடுத்துருக்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 780 rupees free shipping, 780 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி உங்களுக்கு மைக்ரோ கோல்ட் ப்ரீமியம் குவாலிட்டி வரும் உங்களுக்கு. So big size earrings, big size earring நம்ம நார்மலாக போடுற ஜும்காஸை விட இது கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும், கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கும். ஸோ ரிங் மாடலுன்றதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு தொங்காது கம்பல், ஏன்னா ரிங் மாடலுன்றதுனால. ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 780 free shipping. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ இது வந்து அடுத்த மாடல் ஜும்கா. இது வந்து உங்களுக்கு ஃபார்மிங் ஜும்கா வரும். ஜும்கா ஃபார்மிங்கு தோடு வந்து உங்களுக்கு ஐம்பொன் தோடு, back fully closed with screw back வரும். ஸோ இதில் வந்து லாங் செயின் வரும். செயின் பார்த்தீங்களா உள்ளேருந்து எவ்வளோ லாங்காக இருக்கும். ஸோ இது ஒரு மாடல் ஜும்கா. ஸோ இதுவும் உங்களுக்கு பிக் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸ். இது வந்து குவாலிட்டி பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ஐம்பொன் தோடு ப்ளஸ் ஃபார்மிங் ஜும்கா. இந்த ஜும்கா வந்து நீங்கள் டிட்டாச் பண்ணிக்கலாம், தனியாக கூட எடுத்துடலாம். ஸோ ஸ்டட் தனியாகவும் ஜும்கா தனியாகவும் செப்பரேட் பண்ண முடியும். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் உங்களுக்கு 750 rupees free shipping, 750 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். ஏன்னா இது ஜும்கா வந்து ஃபார்மிங் அண்ட் இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு ஐம்பொன் தோடு. ஸோ கீழே வந்து உங்களுக்கு லாங் இயரிங்ஸ், லாங் உங்களுக்கு செயின் பேட்டர்னில் வந்திருக்கு. ஸோ இதுவும் கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ this next jhumka. இது உங்களுக்கு அடுத்த ஜும்கா. இதுவும் வந்து உங்களுக்கு 1 கிராமில் வரும். 1 கிராம் உங்களுக்கு கேரளா மாடல் ஜும்கா. இதுவும் டிட்டாச்சபிள் தான். இந்த ஜும்கா நீங்கள் தனியாக செப்பரேட் பண்ணிக்கோங்க. கீழே உங்களுக்கு கோல்ட் பால்ஸ் வேறு ஹேங்கிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இது வந்து லைட் வெயிட் இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு பிக் சைஸ் இயரிங்ஸ் தான், பட் லைட் வெயிட்டாக இருக்கும், அவ்வளோ வெயிட்டாகலாம் இருக்காது. ஸோ பெரிய தோடு போடணும் பட் வெயிட் கம்மியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இது ப்ரிஃபர் பண்ணலாம். இது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 550 rupees free shipping, 550 free shipping. So டைட்டிலில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இது அடுத்த மாடல். ஸோ இது இன்னொரு மாடல். இது வந்து உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் காசு மாலையில் லக்ஷ்மி அம்மன் இருக்கும்ல, காசு மாலையில் அந்த மாதிரி காசு மாலையில் உங்களுக்கு காசு மாலையில் உங்களுக்கு ஜும்கா வித் ரூபி ஸ்டோனில் இருக்கும், ரூபி ஸ்டோன் ஜும்கா. ஸோ இதுவும் மேலே உங்களுக்கும் காசு மாதிரி தான் இருக்கும் கம்பல்லையும். ஸோ இதுவும் உங்களுக்கு பிக் சைஸ் இயரிங்ஸ் தான். பிக் சைஸ் உங்களுக்கு பேக் வந்து ஸ்க்ரூ பேக் தான் வரும். இந்த ஜும்காவும் நீங்கள் டிட்டாச் பண்ணிக்கலாம், தனியாக செப்பரேட் பண்ண முடியும். ஜும்காவையும் இயரிங்ஸையும் நீங்கள் செப்பரேட் பண்ண முடியும். ஸோ இதனுடைய ப்ரைஸ் உங்களுக்கு 570 rupees free shipping, 570 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ் உங்களுக்கு மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இந்த பிக் சைஸ் இந்த ரவுண்ட் ஷேப் இருக்குல்ல, இந்த ரவுண்ட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இதுவும் அந்தளவுக்கு லைட் வெயிட் கிடையாது, லைட் வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லக்ஷ்மி அம்மன் காசு மாலைக்கு ஏதாவது பேரப் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஆப்டாக இருக்கும். ஏன்னா இதுலேயும் உங்களுக்கு காசு இருக்குது, லக்ஷ்மி அம்மன் காசு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. So this is next model. இது வந்து உங்களுக்கு டோட்டலி ஐம்பொன்னில் உங்களுக்கு handmade. So full ruby, full pink with pearl. பேர்லில் உங்களுக்கு ஹேண்ட்மேடு. இந்த பேர்ல் வந்து உங்களுக்கு கையில் சுற்றிருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து பீகாக் டிசைனில் இருக்கும். பேக் வந்து உங்களுக்கு இதுவும் ஸ்க்ரூ பேக் தான் வரும். இதுவும் பிக் சைஸ் தான். ஸோ இது பிக் சைஸ் உங்களுக்கு டோட்டலி ஹேண்ட்மேடுனா இது கொஞ்சம் காஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். 900 rupees free shipping, big size earrings. ஓகேங்களா? இது வந்து ஜும்கா பிக் சைஸு. ஸோ பிடிச்சிருந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் green and pink also available. பிங்க்கும் நான் காமிக்கிறேன். இது வந்து green, 900 rupees free shipping. So இது வந்து உங்களுக்கு ஃபுல் பிங்க், ஃபுல் ரூபி ஸ்டோனில் சேம் உங்களுக்கு ஹேண்ட்மேட் தான். இந்த முத்தெல்லாமே உங்களுக்கு கையில் கட்டினது. ஸோ அதனால தான் உங்களுக்கு காஸ்ட் ஜாஸ்தி. பேக் வந்து ஸ்க்ரூ பேக் தான் இருக்கும். இதுவும் பிக் சைஸ் இயரிங் தான். Same price 900 rupees free shipping. பிடிச்சிருந்தா உடனே மிஸ் பண்ணாத புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே jumkas வந்து ஒவ்வொரு ஜும்காவுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு ஐம்பொன் ஜும்கா with Muthu with green and white stone காம்பினேஷனில் வரும். முத்து வந்து இது எல்லாமே உங்களுக்கு முத்து கையில் கட்டினது. ஸோ கீழே இருக்கிற முத்தும் கையில் கட்டினது உங்களுக்கு. So totally handmade green with white stone combination. Back வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 650 free shipping. 650 free shipping, 650 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். இதில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் டைட்டில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபாஸ்ட்டாக மெசேஜ் பண்ணி புக் பண்ணுங்கள். இது ஒரு கலர் இருக்குது. அண்ட் then உங்களுக்கு லாவெண்டர் வித் ஒயிட். ஸோ இது வந்து lavender with white colour stone பார்த்தீங்களா? இங்கே லாவெண்டர் கலர் இருக்குது, கீழே ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷன். ஸோ இதுவும் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸ் தாங்க. மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெரிய size. Lavender colour. In case lavender colour யாராவது பார்த்துருக்கீங்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த lavender colour rare colour. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுவும் 650 ஃப்ரீ ஷிப்பிங்கு. பிக் சைஸை விட that means இது வந்து அட்டாச் தான். ஜும்கா வந்து டிட்டாச் பண்ண முடியாது. இந்த ஜும்கா அட்டாச்சபிள் ஜும்கா தான். ஸோ இது வந்து அடுத்த மாடல். இது வந்து உங்களுக்கு பவளம். உங்களுக்கு பவளம் ஒரிஜினல் கிடையாது, பட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இந்த பீட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கலர் போகிற சான்ஸ் கிடையாது. ஸோ இதுவும் ஸ்க்ரூ பேக் தான் வரும். இதுவும் அட்டாச்சு தான், டிட்டாச்சபிள் கிடையாது. ஸோ இது வந்து பவளத்தில் வரும் இது உங்களுக்கு. ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து 350 ஃப்ரீ ஷிப்பிங், 350 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ சேம் இதே கலரில் தான் வரும். கலர் சேஞ்ச் ஆகெல்லாம் வராது. ரொம்ப எல்லோயிஷாவோ நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு சேம் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃபினிஷிங். ஸோ இமிட்டேஷன் டவுட்டே வராது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் நம்மக்கிட்ட ப்ராடக்ட் எல்லாமே. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ டேரெக்டாக பார்க்கறதுக்கு இதை விட இன்னும் நல்லா தான் இருக்குமே தவிர இந்த விட கம்மி குவாலிட்டியில் வராது உங்களுக்கு. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட சிஓடி ஆப்ஷன் கிடையாதுங்க. பேமெண்ட் நீங்கள் முன்னாடியே ஆன்லைன் மூலியமாக பே பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது பவளம். இப்போ நீங்கள் பார்க்குறது முத்து ஹேங்கிங்ஸ் இருக்கும். ஸோ இதுவும் சேம் சைஸ் தான். 350 rupees free shipping, 350 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து மைக்ரோ கோல்டுங்க. இது வந்து ஐம்பொன் கிடையாது, மைக்ரோ கோல்டு. நான் ஐம்பொன்னுன்றது ஐம்பொன் மென்ஷன் பண்ணுறேன். ஐம்பொன் இல்லாதது மைக்ரோ கோல்டு ப்ரீமியம் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ பார்த்து புக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இது ஐம்பொன்னான்னு கேட்காதீங்க. அதே மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. பேமெண்ட் நீங்கள் ஆன்லைனில் த்ரூ முன்னாடி ஆன்லைன் பேமெண்ட் பண்ணலாம்.
ஸோ இது வந்து அடுத்த மாடல். இது வந்து உங்களுக்கு ரெட் ஸ்டோன் காம்பினேஷன். இதுவும் மைக்ரோகோல்ட் பிளேட்டாக. இது வந்து jumkas attach and detachable கிடையாது. இது வந்து 3 லேயர் jumkas வருது. 3 லேயரில் உங்களுக்கு jumkas வருது. இது வந்து 450 ஃப்ரீ ஷிப்பிங், 450 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் பேக் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். சேம் உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். இதில் இன்னொரு கலர் இருக்குது. இது வந்து ரெட் கலர். இதுலேயே உங்களுக்கு டார்க் க்ரீன். இது பிளாக் மாதிரி தெரியும், பட் பிளாக் கிடையாது, டார்க் க்ரீன். ஓகேங்களா? Dark green same model available. இது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். லுக் வைஸ் உங்களுக்கு சேம் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட prices worth for the money அந்த மாதிரி தான் இருக்கும் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு. ஸோ டேரெக்டாக நீங்கள் ப்ராடக்ட் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு பீஸ் வாங்கி பார்த்தா உங்களுக்கு நம்மளோட குவாலிட்டி பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நம்மக்கிட்ட ரீசெல்லர்ஸ் யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம குரூப் லிங்க் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் குரூப் லிங்க் சென்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் குரூப்பில் ஜாயின் ஆகி ரீசெல்லிங் கூட பண்ணிக்கலாம். ஸோ ஃபோட்டோஸ் எல்லாமே இன்றைக்கி நான் என்றைக்கு வீடியோ போடுறேனோ அந்த வீடியோஸ் எடுத்த உடனே ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடுத்து நான் குரூப்பில் அப்லோட் பண்ணிடுவேன். இன்கேஸ் அந்த மாதிரி யாராவது இன்ட்ரெஸ்டட் இருந்தாலும் ஸோ ரீசெல்லர்ஸ் கூட ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி கலெக்ஷன் இதுதாங்க. கலெக்ஷன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோ, புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம கலெக்ஷன் புக் பண்ணலனும் பரவாயில்ல, நம்ம சேனலை ஜஸ்ட் ஒரு வாட்ச் பண்ணுங்கள் நீங்கள். ஸோ வெரைட்டிஸ் அப்போ தான் உங்களுக்கு எப்படி வருதுன்றது தெரியும். ஸோ வெரைட்டிஸ் பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஹிட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வீடியோ இதுதான். Next video as soon as possible post பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.